தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் அதிமுக சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அது தொடர்பான செய்திகளை பார்க்கலாம்.
திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தலைமையில் விடியா திமுக அரசை கண்டித்து கழக அமைப்பு செயலாளர் மரதராஜ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் இணைந்து கோஷங்களை எழுப்பினர்.
திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே, குற்ற செயலில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே, அழிக்காதே, அழிக்காதே, குடும்பம் ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களை அழிக்காதே.
போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக தமிழகத்தை மாற்றிய விடியா அரசை கண்டித்து ராமநாதபுரத்தில் மாவட்ட செயலாளர் எம் ஏ முனியசாமி ஏற்பாட்டில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா, மாநிலம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைப்பதாக சாடினார். அப்போது கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ரோட்டோரத்திலே கிடைக்கிறது என்கிற அளவில் மிக மோசமான கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பரவி வருகிறது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணியினுடைய துணை செயலாளர் ஜாஃபர் என்கிறவர் இதன் தலைவராக இருந்திருக்கிறார்.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஆடுதுறை பகுதியில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் கே பாரதி மோகன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்று விடியா அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம், மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம். கிடைக்கிது கிடைக்கிது.
ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பில் ஊத்துக்குளியில் விடிய அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கழக அம்மா பேரவை செயலாளரும் பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினருமான ஜே கே எஸ் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கஞ்சா போதையிலிருந்து, போதை பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம், மாணாக்கர்களை பாதுகாக்கும் போராட்டம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அதிமுக சார்பில் தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய திமுகவை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. நகர செயலாளர் தீனதயாளன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தின் போது பதாகைகள், கருப்பு பலூன்களை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். இதில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு.
சென்னை மாதவரம் கிழக்கு பகுதி சார்பில் தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான மாதவரம் மூர்த்தி கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கழக நிர்வாகிகளுடன் இணைந்து கோஷங்களை எழுப்பினர்.
முடிவு கட்டுவோம். வேண்டும் வேண்டும் வேண்டுமடா, வேண்டும் வேண்டும் வேண்டுமடா. சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த எங்கள் ஆட்சி வேண்டுமடா.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து சென்னை புறநகர் மாவட்டம் சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கந்தன் சாவடி, கண்ணகி நகர், காரப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற போராட்டத்தில் புறநகர் மாவட்ட செயலாளர் கே பி கந்தன் உட்பட கழக நிர்வாகிகள் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மாணவ மாணவிகளை பாதுகாக்க
கிடைக்குது, கிடைக்குது,
கிடைக்குது, கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே
மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.